நாம் இன்றைக்கி பார்க்க போகும் ரெசிபி சிக்கன் குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்குறோம். சிக்கன் குழம்புனாலும் ரெகுலராக நீங்கள் வைக்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த சிக்கன் குழம்பு வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இதுக்கு அரைச்சி சேர்த்துருக்கிற மசாலா பொருள் வந்து என்னென்ன பொருள்னு வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு புது சுவை கொடுக்கும். இந்த சிக்கன் குழம்பு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிற மாதிரியே ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு சுவையை கொடுக்கும். இதுக்கு ம முதல்ல சேர்த்துருக்கிற மசாலா பொருளும் சரி, இந்த குழம்புக்கு கடைசியாக சேர்த்துற தேங்காய் பேஸ்ட்டுக்கு சேர்த்துருக்கிற பொருளும் சரி, இந்த குழம்புக்கு தனி சுவை கிடைக்கும். அதனால் கட்டாயம் முழுமையாக வீடியோ பாருங்கள். Hi friends, welcome to simple vlog. Video பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து சிக்கன் வந்து ஒரு கிலோ நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்தளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கிறீங்களோ அந்தளவுக்கு மசாலா பொருள்கள்லாம் இதுக்கு வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிங்க. மஞ்சள் ஒரு டீஸ்பூன் போட்டு சிக்கனை வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்க வேணும். ஏற்கனவே மஞ்சள் போட்டு தான் கடையில் வந்து தொடவி வச்சுருப்பாங்க. நாமளும் மஞ்சள் போட்டு இன்னும் கொஞ்சம் க கழுவி எடுக்கிறனால இந்த வாசம் இல்லாமல் ரொம்பவே கவிச்ச வாசம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக கழுவி நான் ஒரு மூணு தடவை நாலு தடவை கழுவி எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு பேஸ்ட்டை மசாலா பேஸ்ட்டாக அரைக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திட்டு ஒரு பெரிய தக்காளி இதோட சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு இதோட வரமிளகாய் தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். மிளகாய் தூள் வந்து இதுதான் நம்ம சேர்த்துறது. இதுக்கு மேலே நம்ம வந்து எந்த மசாலா காரத்துக்கு சேர்த்தாதனால கொஞ்சம் வரமிளகாய் தூள் அதிகமாக சேர்த்திக்கிங்க. மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்திட்டு கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்திட்டு மல்லிப்பொடி வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப நாள் கெடாவும் வாசனையாக இருக்கிறதுக்காக இதில் வந்து மஞ்சத்தூள், எண்ணெய், உப்பு சேர்த்தி இஞ்சிமும் பூண்டு போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் வீட்டில். அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்திருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இதில் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு இப்போ வந்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச மசாலா பேஸ்ட்டை வந்து ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கனில் வந்து மசாலா பேஸ்ட்டு வந்து கலந்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் குழம்பு வைக்கும்போது இதுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் டேஸ்ட்டு கொடுக்குற மாதிரியே ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த சிக்கன் குழம்பு. அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மசாலா பொருளை சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு கருவேப்பிலை ஒரு இனுக்கு கிள்ளி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு இதோட மல்லித்தழையை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு தயிர் வந்து ஒரு கப்பு இதோட சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு எடுத்து தயிர் சேர்த்திட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மசாலா பொருள், தயிர் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்க வேணும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லா மசாலா பொருளும் சிக்கனில் கலக்கிற மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இது ஊற வச்சுக்கலாம். சிக்கன் பதினஞ்சு நிமிஷம் ஊற டைமில் இந்த சிக்கன் குழம்புக்கு லாஸ்ட்டாக சேர்த்ததுக்காக ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காவை பொடியை கட் பண்ணி சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திட்டு கசகசா அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சோம்பு அதிகமாகவும் கசகசா கொஞ்சம் கம்மியாகவும் இதோட சேர்த்திட்டு பத்து பல் முந்திரி இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்க வேணும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குழம்பு வைக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் தான் நான் இந்த சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் பிரியாணி பொருளை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சோம்பு, பட்டை, அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி எல்லாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்திட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சோடனே இதில் மூணு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா சேர்த்தனால இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு கால் மணி நேரமாக ஊற வச்சுருக்கிற சிக்கனும் மசாலாயும் இதில் வந்து சேர்த்திக்கலாம். சிக்கனை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் தண்ணி சேர்க்காம இதை மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். மிக்சியில் இருக்கிற தண்ணியும் அதோட ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் இதில் சேர்த்திருக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குறைவான தண்ணியே இதுக்கு வந்து போதுமானது. சிக்கனும் தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கணும். இப்போ தண்ணி சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு மூணு விசில் விட்டிங்கன்னா சிக்கன் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் ஒரே விசில் மட்டும் எடுத்துக்கணும். ஏற்கனவே சிக்கன் ஊற வச்சுருக்குறோம், அதனால் ஒரு விசில் விட்டு மட்டும் எடுத்தாச்சு. இப்போ நல்லா சிக்கன் வந்து வெந்து வந்துருச்சு. இதில் வந்து இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். தேங்காவும் முந்திரி, சோம்பு, கசகசா போட்டு அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொதி வர விடலாம். ஒரு கொதி வந்தோடனேயே இறக்குனாவே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. சிக்கன் ஏற்கனவே ஊறியும் இருக்குது. ஒரு விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. அதனால் இந்த தேங்காய் பச்சை வாசம் போகிற அளவுக்காக ஒரே ஒரு கொதி மட்டும் வந்த விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசம் போய் சிக்கன் குழம்பு வந்து புது டேஸ்ட்டில் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக இந்த சிக்கன் குழம்புக்கு பொடியாக கட் பண்ணி மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு வந்து புது சுவையில் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் கட்டாயம் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடிக்கடி இந்த டேஸ்ட்டில் தான் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.